ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அடப்பாவீங்களா, விஜயகுமார் வந்து வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. மல்லி வெண்பாவை வந்து பிரிக்கவும் முடியாது, அதே மாதிரி வந்து வெண்பாவை வந்து நீங்கள் வந்து போகவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். நீங்கள் வந்து ஒன்றுத்துக்கும் வந்து கவலைப்படாதீங்க. விஜய் வந்து வந்துட்டார். இதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஆட்டமே வந்து வேற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பாருங்களேன் நம்மளுடைய மாஸ் என்ட்ரி வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் மல்லியும் வந்து இப்போ வந்து நேருக்கு நேர் வந்து பார்த்துக்க போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாலே வந்து ஃபயர் பற்றிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து கோர்ட்டில் வந்து ரெண்டு பேருமே வந்து நேருக்கு நேர் வந்து பார்த்துக்கிறாங்க. எப்படியோ வந்து மல்லி வந்து வந்தாச்சு. விஜய் வந்து நினச்சிட்டு இருப்பாரு, நான் வந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து மல்லி வந்து பார்க்கணுன்னு நினச்சேன், எப்படியோ வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருந்தார். சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம் மல்லி, நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து விஜய்க்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லி சொல்லுங்கள். இல்லைன்னா வந்து விஜய் வந்து எப்படியாப்பட்ட கேஸாக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு கிரிட்டிக்கலாக வந்து போய் முடிஞ்சிடும். நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து விஜயால் வந்து சமாளிக்க முடியும். மற்றபடி வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாமல் வந்து ஓரமாக நின்று வந்து அவர் வந்து ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்க. நீங்கள் கடைசி வரையும் வந்து விஜய் வந்து ஜெயிக்கிறத வந்து பார்க்கவே முடியாது. நீங்கள் வந்து தோல்வியை தான் வந்து தழுவியே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கும் வந்து புரிய வந்துடும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து இந்த ராஜேஸ்வரி என்ன வந்து பிளானை வந்து போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எப்படி வந்து இதை வந்து சமாளிக்க போகிறாங்க. இப்போ வந்து மல்லிக்கு வந்து சப்போர்ட் பண்ணலன்னா மல்லி வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க. அதே மாதிரி வந்து கதிரேசனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலன்னா கதிரேசன் வந்து டென்ஷன் ஆகிடுவார். இப்போ ரெண்டு பேருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுற நிலமையில வந்து இருந்தாகணும் நம்ம ராஜேஸ்வரி. ஆனால் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தான் வந்து சப்போர்ட் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து தூக்கி வந்து ஜெயிலில் உட்கார வைக்கிறதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்களா, இல்லை வந்து விஜயை வந்து வெளியே எடுத்துகிட்டு வெண்பாவை வந்து விஜய் கூட வந்து சேர்த்து வைக்க போகிறாங்களா, மல்லியை வந்து பிரிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் மல்லி பண்ண விஷயமே வந்து முட்டாள்தனமான விஷயம். எப்படி வந்து விவாகரத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சுன்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து தெரில. ஆனால் விவாகரத்தை வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ கொடுத்துட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, தாலி வந்து கழட்டி வந்து உண்டியில் வந்து போட சொல்லி சொன்னாங்க ராஜேஸ்வரி இருந்துட்டு. அந்த தாலியை வந்து கழட்டாமல் அவங்க கழுத்துக்குள்ளேயே வந்து ஒளிச்சு வந்து வச்சுருக்காங்க. அதுதான் அவங்க பண்ண ஒரு நல்ல விஷயமே. மற்றபடி வந்து அவங்க பண்ண நல்ல விஷயம்லாம் வந்து ஒரு மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து வேஸ்ட்டான ஒரு விஷயந்தான் வந்து பண்ணியிருக்காங்க இது நாள் வரைக்குமே. அவங்க போயிட்டு வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தாச்சும் வந்து பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயமும் வந்து கிடையாது நம்ம விஜய்க்கு வந்து பண்ணது. கடைசி வரையும் வந்து அவங்களுக்கு வந்து அது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறாங்க அந்த இடத்துல ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. மாதிரி கெட்டது நல்லது மட்டும் வந்து தெரிஞ்சால் மட்டும் போதுமா, இறங்கி வந்து வேலை செய்யணும். அது வந்து உங்களுக்கு வந்து தெரிய மாட்டேந்தே மல்லி. அது வந்து தெரிஞ்சதுன்னா இங்கே வந்து எப்பயோ வந்து எப்படியோ வந்து வாழ்ந்திருப்பீங்க. அதே உங்கள் சொத்தை பணத்தை அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கிற இதை வந்து நீங்கள் செல்வாக்கை வந்து விட்டும் வந்து கொடுத்துருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து முட்டாள்தனமாக வந்து ஒரு செயலை வந்து செஞ்சுட்டு இப்போ வந்து எனக்கு வந்து வெண்பா வந்து வேணும், விஜய் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணுறதுல வந்து ஒரு விதமான லாபமும் வந்து கிடையாது. நீங்கள் வந்து பண்ணுறதுல வந்து பத்து பைசா புரோஜனம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனத்தை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி கதிரேசன் வந்து வீட்டுக்கு வந்து ராஜேஸ்வரியோட வீட்டுக்கு வந்து என் ஃபைலில் வந்து ஏன் சைன் போடல அப்படின்னெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து டவுட்டே வந்து வரலையா? கிளியராக வந்து கேட்டிருக்கணும். நெத்தியில் அடித்த மாதிரி வந்து ஒரே அடியாக வந்து கேட்டிருக்கணும். அவர் வந்து இதுக்கு வந்து உங்ககிட்ட வந்து டீல் வந்து பேசுகிறாரு, நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, அப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரியான வந்து சாட்சியை சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து எதிர்பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து மல்லி வந்து கேள்வி கேட்டிருந்தா அந்த இடத்துல வந்து திக்கு முக்கு திக்கு முக்குன்னு வந்து நம்ம ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து உளறி இருப்பாங்க இந்த ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தா. ஆனால் மல்லி வந்து கேட்கல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தான் ஒரு மக்காச்சு, என்ன தான் வந்து சொல்லி சொன்னாலும் எல்லாத்தையுமே வந்து நம்பிடுறதுக்கு ஒரு ஆள் வந்து கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. அதுக்கு தான் வந்து மல்லி வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து மல்லிக்கிட்ட வந்து நீங்கள் வந்து என்னன்னாலும் சொல்லுங்கள், ஆ ஆமாம் விஜய் சூப்பர், விஜய் வந்து இது பண்ணிடுவார், ஆமாம் பண்ணிடுவார், வெண்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து போகிறா, ஆமாம் ஸ்கூலுக்கு போகிறா, வெண்பா வந்து ஸ்கூலை விட்டு வந்து நின்றுட்டா, ஆமாம் நின்றுட்டா, விஜய்க்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆமாம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆமாஞ்சாமி வந்து போடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து இருந்து அதுதான் தப்பு, அதுதான் கரெக்டு, இதுதான் ரைட்டு, இதுதான் தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வந்து உங்களால் வந்து முடியலன்னா நீங்கள்லாம் வந்து என்ன ஒரு வாழ்க்கை துணையாக வந்து அமைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய் வந்து உங்களை வந்து இக்னோர் பண்ணார், எல்லா கஷ்டமும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்தாரு, ஆனால் இல்லைன்னே வந்து சொல்லி சொல்லலை. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து எதிர்பார்த்தது வந்து என்ன, அவர் வந்து கஷ்டம் கொடுத்தம்போது வந்து அவர் வந்து ஏன் வந்து நமக்கு வந்து கஷ்டம் கொடுக்குறாரு, ஒரு நல்ல ஒரு நாலு வார்த்தை வந்து பேச மாட்டாரா நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏங்கிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து நல்லா தானே வந்து பேசுகிறாரு, இப்போ வந்து நல்லா தானே வந்து இருக்காரு, ஓப்பனாக வந்து இந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களால் வந்து ஏன் வந்து சொல்லி சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அப்படி வந்து சொல்ல முடியாத காரணம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு வந்துட்டு தெரில. அப்படி சொன்னால் தான் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வாயில் இருக்கிற முத்து வந்து வெளியே வந்து விழுந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாட்டம் தான் இருக்குது. வாயில் இருக்கிற முத்து வந்து வெளியே வந்து விழுந்துருமா என்னன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாப்பா சி you, tata.